முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று பார்க்க இருக்கும் கொள்ளை ஆசை என துவங்கும் சிதம்பரம் திருப்புகழில் தெள்ளி ஏமுற்று ஈரம் முன் ஓதிய சொல் வழாமல் தான் ஒரு வானுறு செல்வி மார்பில் பூஷணமாய் அணை மணவாளா என்று முற்பிறப்பில் திருமாலின் மகளாக தோன்றிய அமிர்தவல்லி சுந்தரவல்லி என்ற கன்னிகைகளுக்கு மறுபிறவியில் அவர்கள் முறையே தேவயானை வள்ளி என்று பிறந்து முருகனை மணந்து கொள்வார் என்று திருமால் வாக்களித்தார். அதன்படி ஆராய்ந்து தெளிவுடன் இன்புற்று உள்ளன்புடன் முன்பு கொடுத்த வாக்கு சத்தியம் தவறாமல் ஒப்பற்ற தேவர் பதவியில் வளர்ந்த தேவசேனையின் மார்பில் ஆபரணம் போல பதிந்து அணையும் மணவாளனே என்பதை பாடியிருக்கிறார். பாடலையும் பொருளையும் கேட்டு இன்றைய பதிவு நிறைவு செய்வோம். முருகாசரணம்.
மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானவர்க்கும் மேலான தேவனை மெய்யான தெய்வத்தை மேதினியில் சேலார் வயல் கொள் செங்கோடனை சென்று கண்டு தொழ 4000 கண் படைத்திலனே அந்த நான்முகனே. செங்கோடனை சென்று கண்டு தொழ 4000 கண் படைத்திலனே அந்த நான்முகனே. மன்றாடி மைந்தனை வானவர்க்கும் மேலான தேவனை சென்று கண்டு தொழ 4000 கண் படைத்திலனே அந்த நான்முகனே. கொள்ளை ஆசைக்காரிகள் பாதக வல்ல மாய காரிகள் சூறைகள் கொள்ளும் ஆயக்காரிகள் வீணிகள் விழியாலே. கொள்ளை ஆசைக்காரிகள் பாதக வல்ல மாய காரிகள் சூறைகள் கொள்ளும் ஆயக்காரிகள் வீணிகள் விழியாலே. கொள்ளும் லீலைக்காரிகள் யாரையும் வெல்லும் மோகக்காரிகள் சூது கோவை வாய் விட்டூரிகள் மேல் விழும் அவர் போலே. கொள்ளும் லீலைக்காரிகள் யாரையும் வெல்லும் மோகக்காரிகள் சூது கோவை வாய் விட்டூரிகள் மேல் விழும் அவர் போலே. உள்ள நோவை உறவாடிய அல்லை நேரோ பாமன தோஷிகள் உள்ள மாயையில் உழலாயே உள்ள நோவை உறவாடிய அல்லை நேரோ பாமன தோஷிகள் உள்ள காரிகள் மாயையில் உழலாயே உய்யவே பொற்றோர்களும் மாறி கையும் நீவத்தார் முகமாறும் உள்ள ஞான போதமும் நீ தர வருவாயே. உய்யவே பொற்றோர்களும் மாறி கையும் நீவத்தார் முகமாறும் உள்ள ஞான போதமும் நீ தர வருவாயே. கள்ள மாய தாருகன் மாமுடி துள்ள நீல தோகையின் மீதொரு கையின் வேல் தொட்டேவிய சேவக முருகோனே. கள்ள மாய தாருகன் மாமுடி துள்ள நீல தோகையின் மீதொரு கையின் வேல் தொட்டேவிய சேவக முருகோனே. கல்லிலே பொத்தாழ்படவே அது நல்ல ரூபத்தே வரகான் கௌவை தீர போகும் இராகவன் மருகோனே. காலிட கல்லிலே பொத்தாழ்படவே அது நல்ல ரூபத்தே வரகான் கௌவை தீர போகும் இராகவன் மருகோனே. காலிட கௌவை தீர போகும் இராகவன் மருகோனே. தெள்ளியே முத்தீரமும் ஓதிய சொல் வழாமல் தானொருவான் செல்வி மார்பில் பூஷணமாய் அணை மணவாள. தெள்ளியே முத்தீரமும் ஓதிய சொல் வழாமல் தானொருவான் செல்வி மார்பில் பூஷணமாய் அணை மணவாள. செல்லும் ஏனல் சூழ் புனமேவிய வேளைக்கார மனோகர தில்லை மேலை கோபுரமேவிய பெருமாளே. மனோகர தில்லை மேலை கோபுரமேவிய பெருமாளே. செல்லும் ஏனல் சூழ் புனமேவிய வேளைக்கார மனோகர தில்லை மேலை கோபுரமேவிய பெருமாளே. மனோகர தில்லை மேலை கோபுரமேவிய பெருமாளே.
உய்யவே பெற்றோர்களும் ஆறிரு கையும் நீவத்தார் முகமாறும் உள்ள ஞான போதம் நீ தர வருவாயே. மனோகரா தில்லை மேலை கோபுரமேவிய பெருமாளே. மனோகரா தில்லை மேலை கோபுரமேவிய பெருமாளே. வள்ளி வேலைக்காரா மனோகரா தில்லை மேலை கோபுரமேவிய பெருமாளுக்கு ஹரஹரோஹரா.
கொள்ளை ஆசைக்காரிகள் பாதக வல்ல மாயக்காரிகள் சூறைகள் கொள்ளும் ஆயக்காரிகள் வீணிகள் விழியாலே கொல்லும் லீலைக்காரிகள் யாரையும் வெல்லும் மோகக்காரிகள் சூது சொல் கோவை வாய் நெட்டூரிகள் மேல் விழும் அவர் போலே உள்ள நோவைத்து உறவாடியர் அல்லை நேர் ஒப்பாம் மன தோஷிகள் உள்விரோதக்காரிகள் மாயையில் உடல் நாயேன் உய்யவே பொன் தோள்களும் ஆறிரு கையும் நீபத்தார் முகம் ஆறும் முன் உள்ள ஞான போதமும் நீ தர வருவாயே. பொது மாதர்களின் இயல்பை விளக்கமாக கூறி அந்த மாயை சூழலில் சுழல்கின்றவனாய் நாயை ஒத்த அடியேன் பிழைக்கும்படி அழகிய தோள்களும் 12 கைகளும் கடப்ப மாலையும் 6 முகங்களும் முன்னதாக நான் தியானிக்க ஞான அறிவை நீ எனக்கு தருள்வதற்கு வருவாயே. கள்ளமாய தாருகன் மாமுடி துள்ள நீல தோகையின் மீது கள்ளத்தனமும் மாயையும் நிரம்பிய தாருகாசுரனுடைய பெரிய தலை அற்றுவிழ நீல மயில் மேல் விளங்கி ஒரு கையில் வேல் தொட்டு ஏவிய சேவக முருகோனே, ஒப்பற்ற கைவேலை செலுத்தி அனுப்பிய வல்லமை வாய்ந்த முருகனே, கல்லிலே பொன் தாழ் படவே அது நல்ல ரூபத்தே வர, கல்லின் மீது அழகிய திருவடி பட்ட உடனே அது நல்ல பெண் உருவாய் வர, கானிடை கவ்வை தீரப்போகும் ராகவன் மருகோனே. காட்டில் அகலிகைக்கு உற்ற துன்பம் நீங்கும்படி சென்ற ராமனுடைய மருகனே. ஸ்ரீமத் ராமாயணத்தில் கௌதமர் அகலிகைக்கு நீ காற்றை தவிர ஆகாரமின்றி சாம்பலில் படுத்துக்கொண்டு ஒருவருடைய கண்ணிற்கும் தெரியாமல் 1000 ஆண்டுகள் தவம் இருப்பாய் என்று சாபம் அளிக்கிறார். சில காலம் கல்லாக இருத்தலே உனக்கு உற்ற தோஷத்துக்கு பரிகாரமாகும். திருமால் ஸ்ரீராமனாக அவதரிப்பார். அப்பொழுது அவர் வனசஞ்சாரம் செய்யும் பொழுது அவர் பாதம் பட்டு நீ பழைய நிலையை அடைவாய் என்று சொல்லுகிறார். அதன்படி விஸ்வாமித்திரருடைய யாகத்தை சிறப்புடன் நடத்தி கொடுத்த பிறகு விஸ்வாமித்திரர் ஸ்ரீ ராம லட்சுமணருடன் மிதிலையை நோக்கி புறப்பட்டு வரும் வழியில் ஒரு கல்லின் மீது ஸ்ரீராமரின் பாததூளி படவே அது உற்ற துன்பம் நீங்கி அகலிகை என்ற பழைய நல்ல உருவம் பெற்றதை இது குறிக்கிறது.
தெள்ளி ஏமுற்று ஈரம் முன் ஓதிய சொல் வழாமல் ஆய்ந்து இன்பமுற்று முன் செய்த வாக்குறுதி தப்பாமல் தான் ஒரு வான் ஒரு செல்வி மார்பில் பூஷணமாய் அணை மணவாள. விண்ணுலகில் வளர்ந்த செல்வியாகிய தேவயானையை தன் மார்பில் ஆபரணம் போல அணைந்த மணவாளனே. தெள்ளும் ஏனல் சூழ் புனமேவிய வள்ளி வேளைக்கார மனோகர. நன்கு விளங்கிய திரைப்புணத்திலே இருந்த வள்ளிக்கு காவற்காரனாய் விளங்கும் மனத்துக்கு இனியோனே. தில்லை மேலே கோபுரம் மேவிய பெருமாளே, தில்லை மேற்கு கோபுரத்திலே வீற்றிருக்கும் பெருமாளே, அழகிய தோள்களும் 12 கைகளும் கடப்ப மாலையும் 6 முகங்களும் முன்னதாக நான் தியானிக்க ஞான அறிவை நீ எனக்கு தந்தருள்வதற்கு வர வேண்டும். சிதம்பரம் திருப்புகழ் பாடலை கேட்டோம். பூர நட்சத்திரத்தில் அவதரித்த உமாதேவி என்று அருணகிரியார் பாடிய கந்தர் அந்தாதி பாடல் 78 பார்ப்போம். திரிபுரத்தப்பு புவிதரத் தோன்றி சிலை பிடிப்ப திரிபுரத்தப்பு தலைப்பட நாண்டொடும் சேவகன் கோத்திரிபுரத்தப்பு திரமான் மருக திருக்கையம்போதிரிபுரத்தப்பு துறையாயுதம் எனச் செப்பு நெஞ்சே. சொற்பிரிவு. திரிபுரத்து அப்பு புவிதர தோன்றி சிலை பிடிப்ப திரிபுரத்து அப்பு தலைப்பட நான் தொடும் சேவகன் கோ திரிபுரத்து அப்புத்திர மால்மருகா திருக்கை அம்போதி ரிபு இரத்தப்புத்துரை ஆயுத என செப்பு நெஞ்சே. பதவுரை. திரி எப்பொழுதும் திரிவாயாக. அப்பு புவிதர புறத்து தோன்றி, அப்பு கடல் சூழ்ந்த, புவி தர உலகை சிருஷ்டிக்குமாறு புறத்து தோன்றி பூர நட்சத்திரத்தில் அவதரித்த பார்வதி தேவியை சிலை பிடிப்ப தனது உள்பாகமாகிய இடது கையால் மேருவாகிய வெள்ளை பிடிக்கச் செய்து திரிபுரத்து அப்பு தலைப்பட, திரிபுரத்து அம்பு தலைப்பட, திரிபுரத்து திரிபுரங்களின் மேல் அம்பு விஷ்ணுவாகிய பானத்தை தலைப்பட பிரயோகம் செய்யும் பொருட்டு நான் தொடும் சேவகன் தனது பாவமாகிய வலது கையால் ஏற்றிட்ட மகாவீரனாகிய பரமசிவனின் கோத்திரி அப்புத்திர, கோத்திரி திருச்செங்கோட்டு மலையை வாசஸ்தலமாக கொண்ட அப்புத்திர அந்த சாமர்த்தியசாலியான மைந்தனே, மால் மருக திருமாலின் மருகனே, திருக்கை அம்போதி திருக்கை என்னும் மீனினங்கள் வாழும் அம்போதி சமுத்திரத்திலே ரிபு அத்த புத்துரை ஆயுத, ரிபு பகைவர்களாகிய அசுரர்களின் இரத்த புத்துரை இரத்தத்தையே புதிய உரையாக கொண்ட ஆயுத வேலாயுதனே எனச்செப்பு நெஞ்சே திரி என்று புகழ்ந்து கொண்டு ஏ நெஞ்சமே என்றும் திரிவாயாக.
பொழிப்புரை. பூர நட்சத்திரத்தில் அவதரித்த உமாதேவி மேருவாகிய வில்லை பிடிக்க முப்புறங்களின் மேல் பாணங்கள் எய்துவதற்காக நான் தொட்ட சிவபெருமானின் செங்கோட்டு மலையை தன்னுடைய உறைவிடமாக கொண்ட சிவகுமாரனே, மால் மருகோனே, சமுத்திரத்தில் அசுரர்களை அழித்த வேலாயுத கடவுளே என்று புகழ்ந்து கொண்டு நெஞ்சே நீ காலத்தை கடப்பாயாக. அடுத்த பதிவிலே தொடருவோம். முருகாசரணம்.